அந்த முருகனையும் முருகனை வளர்க்குறதுக்கு ஆறு பெண்களையும் கொண்டு வந்து எங்கே திருப்பரங்குன்றத்தில் இருக்கு இல்லையா, சரவண பொய்கைன்னு ஒரு குளம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் தான் வச்சு வளர்க்குறாரு. வளர்த்துட்டா கூட அந்த குழந்தைய வந்து சிவனுக்கு பிறந்த குழந்தை அது. சிவனுடைய விந்துக்கும் கிருத்திகான்ற ஒரு பெண்ணுக்கும் பிறந்த குழந்தை அது. கிருத்திகான்றது ஒரு மிடில் ஃபேமிலி, அவ்வளோதான். அது ஒரு தமிழ் ஃபேமிலி, அவ்வளோதான். ஒரு தமிழ் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு கிருத்திகான்றதுக்கும் இமயமலையிலிருந்து பிறந்த ஒரு நாகரினத்தை சேர்ந்த சிவனுக்கும் பிறந்த அந்த குழந்தை அது. ஆனால் அந்த குழந்தை இப்போ வந்து பிறந்துட்டால் கூட மீனாட்சி வந்து தன்னுடைய மகனாக அங்கீகாரம் பண்ணணும், தத்து எடுறாங்க போனாங்கன்றது. அது வந்து இப்போ மதுரையில் கூட வந்து வந்து ஒரு விழா இருக்குது, முருகனை தத்து எடுக்கிற விழா இருக்குது, செங்கோல் மாதிரி அது. அது என்ன பண்ணுறாங்கன்னா முருகனுக்கு ஒரு விழா வச்சு முருகனை வந்து மீனாட்சி வந்து என்னுடைய பிள்ளைவன் அப்படின்னு எடுத்தா தான் அவர் தமிழ்நாட்டுக்கு தலைவராக முடியும். இல்லைன்னா அவர் வந்து இமயமலையில் பிறந்த ஒரு சிவன், இமயமலை பகுதியில் இருக்கிற இடத்துக்கு முருகன் சொந்தம் கொண்டாடலாம். காசியிலேருந்து ராஜாவாக இருந்தார், காசி விஸ்வநாதர் அவர் பேர், அங்கே சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இவர் சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த அம்மா வந்து ஒரு தத்து விழா எடுக்கிறாங்க. அந்த விழா என்னன்னா முருகனுக்கு வேல் கொடுத்து இனி வருங்காலத்தில் இவன் தான் எனக்கு மகன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி அது எல்லா ஆளுங்களையும் வர வச்சு ஒரு விழா எடுத்து முருகனை தத்து புள்ளி ஆக்கிட்ட உடனே அவனுக்கு பேர் வந்து பேர் மாற்றிய சக்தி வேல். சக்தி வந்து வேல் கொடுத்ததுனால அவன் மேல் சக்தி வேல். அதுக்கு முன்ன வரைக்கும் சிவனுடைய மகன், இப்போ சக்தி வேல் கொடுத்ததுனால தமிழ்நாட்டுக்கும் இவர் தான் தலைவர். அந்த இந்த சக்தி வேலை கொடுக்கும்போது தான் சூரபதுமனுக்கு கோவம் வந்துருச்சு. மீனாட்சிக்கு ஒரே ஒரு பையன் விநாயகர். அவர் எங்கே ஒரு வீரபத்திரன்ற ஒரு ஒருத்தர் பிறந்தவர். அவர் அரச குடும்பத்தை சேராதவர். அவர் சிவனுடைய தளபதிக்கு பிறந்தது. அது இந்த நாட்டை ஆளாது. ஆனால் அது இப்போ மீனாட்சிக்கு குழந்தை இல்லைன்னா நான் யார் பண்ணணும்? நான் அவருடைய சகோதரன் சூரபதுமன், நான் தான் இந்தியா போய் ஆளணும். நீ திடீர்னு போய் முருகருக்கும் இது சிவனுக்கும் கார்த்திகை பெண்ணுன்னு ஒரு கிருத்திகான்னு ஒரு பொண்ணுக்கும் லிங்க் கொடுத்து ஒரு குழந்தையை உருவாக்கி அதுக்கு வந்து வேல் கொடுக்குறேன்னா யாரை கேட்டு கொடுக்குற நீ? நீ எப்படி தத்துல எடுக்கலாம் யாரை முருகனை? சட்டப்படி இது குற்றம் அப்படின்னு சூரபதுமன் இந்த ஆள் அனுப்புகிறான். ஆள் அனுப்பி இது இது ஒத்துக்கவே முடியாது, நான் தான் தமிழ்நாட்டினுடைய தென்னிந்தியாவுக்கு ராஜா, வேணும்னா முருகரை கொண்டு போய் வடநாட்டில் விடுங்க அப்படின்றான். உடனே இங்கேருந்து மீனாட்சி சொல்லுது, நான் தத்து எடுத்துட்டேன், அவன்தான் சிவனுக்கு புல்லாவன் தான், எனக்கும் புல்லாவன் தான், நீ என்ன ஓவராக பண்ணுற? அப்புறம் கையில் வேலை கொடுத்து போ அவனை காலி பண்ணுனாங்க, போய் சண்டை. அதான் சூரபதுமன் சண்டை நடக்குது. இப்படி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நமக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஏன் இவர் காட்டுக்கு வரணும்? நல்ல மாதிரியாக தானே இருக்கிறார். சிவபெருமான் வந்து இந்தியா பூரா ஃபேமஸ், வேலு வேற கொடுத்துட்டாங்க மீனாட்சி. அப்புறம் மீனாட்சியும் சிவன் சொன்னால் இந்தியாவில் எதிர்ப்பே எதிர்ப்பே கிடையாது. இவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேலை கையில் கொடுத்துட்ட உடனே சூரபதுமனை போய் சண்டை போட்ட உடனே உடனே என்ன பண்ணுறான்னாக்கா, சூரபதுமன் எப்படி தமிழ்நாட்டுக்கு நீ இல்லைன்னு சொன்னான்னா போய் சண்டை போட்டு காலி பண்ணிட்டு வந்தால, அதே மாதிரி வடநாட்டில் இந்திரன் ஒருத்தன் தான்.
எங்கள் இந்திரன்றது இப்போ இருக்கக்கூடிய இது அயோத்தி, டெல்லி. அவன் சொன்னான், டெல்லிக்கு கூட இனிமேல் வர முடியாது நீ, டெல்லிக்கு நான் தான். சூரபதுமன் எப்படி திருச்செந்தூருக்கு தமிழ்நாட்டுக்கு அவன்றானோ அதே மாதிரி நான் அப்படின்னு அவன். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் சொன்னானுங்க. வடநாட்டுக்கு நான், சவுத்துக்கு வந்து சூரபதுமன் தான். நீ இந்த முருகர் கிருகர்லாம் ரோட்டில் கிடக்கிற குழந்தை மாதிரி அது ஒரு ஏழை, அந்த அம்மாவுக்கு போய் குழந்தை பெற்றுட்டு இந்த குழந்தைய கொண்டு வந்து இந்தியா பூரா தலைவராக்கிவீங்களா? அது வேறு மீனாட்சி வேல் வேறு கொடுக்குதா, இது பாத்திரன்னு ரெண்டு பேருமே குரல் கொடுத்துட்டாங்க. முதல்ல ஒருத்தர் போய் காலி பண்ணியாச்சு, சூரபதுமன் காலி பண்ணியாச்சு.
சூரபத்மனை.
ரெண்டாவது ஒருத்தர் இருக்கிறார், விடக்கூடாது இல்லையா? அவர் உடனே என்ன பண்ணார், அங்கேருந்து படையெடுத்துட்டு வர்றார். நான் இந்தியாவுக்கு நான் தான் அப்படின்னு இந்திரன் வர்றார். உடனே என்ன பண்ணிட்டாங்க, முருகனை தயார் பண்ணி நேராக அனுப்புகிறாங்க. இந்திரனை வ இந்திரன் அங்கே ஊரில் இருக்கான், அவன் தயார் பண்ணிட்டு இருக்கிறான் படையெல்லாம். இங்கேருந்து நேராக டெல்லி வரைக்கும் போகிறார். ஒரு பக்கம் போனவர் எங்கே போனார், மலேசியா, சிங்கப்பூர்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டார். இப்போ ரெண்டாவது படையெடுப்பு எங்கே போகிறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற சூரபதும பசங்களையும் கூட கூட்டுக்கிட்டு எல்லாமே கூட சேர்த்துக்குவார் அவர். முருகர் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு சேர சோழ பாண்டியர்களையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு டெல்லி வரைக்கும் போய் இந்திரனர் ஒரு போடு போடுறார். அவர் காலில் விழுந்துடுறார். உடனே என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய சேரெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு அவருக்கு மகுடெல்லாம் கொடுத்து என்ன வேணும் சொல்லுங்கள், நான் தப்பாக பேசிட்டேன்றார் அவர். இந்திரனை வந்து மிரட்டிட்டு என்ன பண்ண, என் பொண்ணை கூட கொடுக்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இந்த நாட்டை ஓட்ட கொடுக்குறேன்னு சரண்டர் ஆயிடுறார். சரண்டர் ஆன உடனே என்ன பண்ணுறாருன்னா சரின்ட்டு அவரே சரண்டர் ஆகிட்டார்ல. அப்போ அவர் பொண்ணு தான் வந்து தெய்வானை. அந்த தெய்வானியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அது ஆக்சுவலாக அது திருமாலுடைய, இவருடைய அண்ணன் பேர் திரும திருமால், தம்பி தான் இந்திரன். அண்ணனுக்கு பிறந்த பொண்ணு தான் வந்து இந்த தெய்வானை. ஆனால் அண்ணனுக்கு குழந்தை ஒரே பொண்ணு தான், புள்ள இல்லை. தம்பிக்கு குழந்தையே இல்லை, யார், இந்திரனுக்கு. அதனால் அண்ணன் பொண்ணு இவர் தான் எடுத்து, யார், இந்திரன் தான் வளர்க்குறார் தெய்வானை. தெய்வானியை கொடுத்துட்றாரு யார், முருகனுக்கு. அப்போ தெய்வானியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், திருச்செந்தூரில் கொண்டு வந்து தெய்வானைக்கு கல்யாணம். தெய்வானி கல்யாணம் நடக்கும் பொழுது டெல்லியிலேருந்து இந்திரனும் வந்திருக்காரு, சவுத்தில் இருக்கிற எல்லா அரசர்களும் வந்திருக்காங்க, ஐம்பத்தாறு நாட்டு ராஜாக்களும் வராங்க. எதுக்கு? முருகனுடைய திருமணத்துக்கு. நல்ல ஃபேமஸ் திருமணம் அது. என்னன்னாக்கா, சின்ன மாமனார் வந்து இந்திரன், முருகனுடைய அப்பா வந்து சிவன், அம்மா வந்து மீனாட்சி, அவருக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் வந்து அகத்தியர், அவருக்கு வந்து அரசாங்கத்தால் ஆலோசகர் வந்து பிரம்மா. இப்படி ஒரு விஐபி குழந்தையை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி வந்து இவர் எடுத்துட்டார். இவருக்கு அவ்வளோ ஃபேம் இப்படி ஒரு விஐபி உலகத்திலே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பேரும் ஒரே ஃபேமிலியில் இருக்காங்க. முருகருக்கு ஒன்றுன்னா திருமால் வந்துடுவார், பிரம்மா வந்துடுவார், ஆலோசனை தலைவர் சிவன், எல்லாருமே விஐபி. அத்தனை விஐபிக்கும் ஒரு ஒரு பையன் தான் வாரிசு தான் வந்து முருகன். அப்போ முருகன் தான் உலகத்திலேயே வந்து ஃபேமஸான வாரிசு, வாரிசுலேயே ஃபேமஸ் வாரிசு. அந்த வாரிசுக்கு என்ன பண்ண கல்யாணம் பண்ணுறாங்க. அது எங்கே நடக்குதுன்னா திருப்பரங்குன்றத்தில் நடக்குது.
அந்த அவருக்கு பெண் அழைப்புன்னு ஒன்று பண்ணுவாங்க. திருமங்கலம்னு ஒரு ஊர் தெரியுங்களா? திருப்பரங்குன்றத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் அது. நீ எங்கள் திருமங்கலத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கும். அந் திருமங்கலம் அந்த ஊர். அதில் என்ன போட்டிருக்கும் தெரியுமா? முருகனுக்கு திருமணம் நடந்த பொழுது இங்கிருந்து தான் மாப்பிள்ளை அழைப்பு நடந்ததுன்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளை அழைப்பு இருக்கு இல்லையா, முருகன் அழைச்சிக்கிட்டு எல்லா ராஜாக்களும் போகிறாங்க, எங்கே போய் மதுரையில் கொண்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு. அந்த மாப்பிள்ளை அழைப்பு அங்கிருந்து தான் நடந்தது. அப்போனா எவ்வளோ முப்பது கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க மாப்பிள்ளை அழைப்பு. வழியில் பந்தல், சாப்பாடு, வெஸ்ட்டு, அப்படி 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 கிராண்டாக நடந்த ஒரு கல்யாணம் உலகத்தில் மிகப்பெரிய கிராண்டு கல்யாணம்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது மூணு பேர் தான் முக்கியமானவங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன். இவங்க மூணு பேர் தான் வந்து புராணத்தில் நம்பர் ஒன். அந்த மூணு பேருமே அந்த கல்யாணத்தில் இருக்காங்க. ஒருத்தர் பொண்ணுக்கு அப்பா, ஒருத்தர் பொண்ணுக்கு சித்தப்பா, ஒரு சிவன் வந்து பொண்ணுக்கு அப்பா அப்பா வந்து அப்பா, அப்புறம் இவர் வந்து ஆலோசனை தலைவர் யார், பிரம்மா. மூணு பேருமே கல்யாணம் பிரமாதமாக நடக்குது. கல்யாணம் நடந்த வரைக்கும் குத்தமே இல்லை. அது திருப்பரங்குன்றத்தில் தான் பெரும்பாலும் இப்போ நிறைய பேர் கல்யாணம்னா திருப்பரங்குன்றத்தில் தான் நடத்துவாங்க. இந்த ஆறுபடை வீடுலேயே அதிகமாக திருமணம் நடக்கிற இடம் எதுனா திருப்பரங்குன்றம் தான். ஏன்னா முருகனுக்கு நடந்த இடமா அது. தெய்வானை கல்யாணம் தான் ஃபேமஸ் கல்யாணம் அப்படின்னு. அப்படி ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்ச வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகன் ரொம்ப சேஃப் ஆகிட்டார், வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டார். அப்படி இருக்கிறவருக்கு திடீர்னு கல்யாணத்துக்கு வராங்க இல்லையா, ஐம்பத்தாறு தேசத்துலேருந்து நிறைய பேர் வராங்க இல்லையா, வந்தவங்களுக்கெல்லாம் விருந்து கொடுப்பாங்க. நம்மளே கல்யாணத்துக்கு வந்தால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தங்கிட்டு போங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்தவங்களாம் அப்போல்லாம் வந் வர்றதுக்கு ஆறு மாதம் ஆகும், போகிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஏன்னா பாதைகள்லாம் கிடையாது. அவங்க வந்து பாதைகள் பிடிச்சி காடு கீடு எல்லாம் அந்த கிராஸ் பண்ணி தானே வரணும். இப்போ இமயமலையிலேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து, ஆப்கானிஸ்தான்லாம் தான் இந்தியா கண்ட்ரோலில் இருந்திருக்குது அப்போல்லாம். ஆப்கானிஸ்தான், சைனா எல்லா ஊர்லேருந்தும் திருமணத்துக்கு வந்திருக்காங்க, ரோம்லேருந்துலாம் வந்திருக்காங்க. அப்படிலாம் வந்தவங்கள தங்கி ஒரு விருந்து கொடுக்குறாங்க. அந்த விருந்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்ச்சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தான் முருகருக்கு தலைவலி ஆரம்பிக்குது. தமிழ்ச்சங்கம், மதுரை தமிழ்ச்சங்கம், மதுரை தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கிறாங்க.
மதுரை தமிழ்ச்சங்கம் சொல்றேன். ஓகே ஓகே.
அது ஆரம்பித்து, அதாவது என்னென்னா, இப்போ நாம் வந்து கச்சேரி இது வச்சோம்னா என்ன பண்ணுறோம், கச்சேரி வைக்கிறோம். திருமணத்தில் ஒரு கச்சேரி வைக்கிறது தெரியுமா? பாட்டு கச்சேரி பாடுவாங்க, பட்டிமன்றம் வைப்போம் எல்லாம். இந்த பழக்கம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? முருகன் கல்யாணத்தில் ரிசப்ஷனில், அதாவது கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு தமிழ் இலக்கியங்கள், தமிழ் இலக்கணங்கள், தமிழ் பட்டிமன்றங்கள் பூரா வைக்கிறாங்க.
இயல் இசை நாடகம் முத்தமிழ்
மூணு வைக்கிறாங்க. கரெக்டாக பிடிச்சிட்டு பாரு, இயல் இசை நாடகம் மூணும் அதில் வைக்கிறாங்க. ஏன்னா வந்தவனுக்கு விருந்து, சாப்பாடு விருந்து மட்டும் இல்லை, இந்த விருந்தையும் போட்டு பொண்ணு பொருள்லாம் கையில் நிறைய கொடுத்து இந்த தமிழ் விருந்தையும் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது சிவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முதல் சங்கத்தில் சொல்லும்போது சொல்கிறாரா, நான் வடநாட்டில் இருந்தேன், இமயமலையில் இருந்தேன். இமயமலையில் வந்து நாகர்கள்லாம் பேசுகிற மொழி ஒன்று இருக்குது, அதான் சைனா மொழி மாதிரி. சைனா மக்கள்லாம் பேசுகிறாங்களா அது, ஆமாம், அது நாகர்கள் மொழி.
இந்த மேண்ட்ரின் பேசுகிற மாதிரி சார்.
சைனா ஜப்பான்லாம் இருக்கிற மொழி தான் நாகர் மொழி. நான் இருந்தேன். அப்புறம் நான் கீழே வந்து இதுக்கு வந்தேன். எதுக்கு வந்தேன்? நம்ம இது நம்ம காசிக்கு. காசியில் எனக்கு முதல் மணி கல்யாணம் பண்ணிட்டு விசாலாட்சியை கல்யாணம் பண்ணிட்டு கீழே வந்தேன். கீழே வரும்போது அங்கே பிராமின்ஸ்லாம் நிறைய இருந்தாங்க. சுற்றி வடநாடு பூரா பிராமின்ஸ். அவங்க எப்பயோ வந்திருக்கிறாங்க வடநாட்டிலேருந்து வந்து யூரோப்பாலேருந்து வந்திருக்காங்க. அவங்க மொழியெல்லாம் பா பார்க்குறேன். அப்போ சமஸ்கிருதத்தை நான் படிக்கிறேன். ஓ, சமஸ்கிருதமும் ஒரு பெரிய மொழி தான், நாகர்களுடைய மொழியும் பெரிய மொழி தான். நான் அப்போ நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு நாக மொழி தெரியும், நாகாரின்னு பேர் அது மொழி. இங்கிலீஷ் இது இது தெரியும், சமஸ்கிருதம் தெரியும். நான் இந்த மீனாட்சியை திருப்பி நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அடுத்து மேரேஜ் ஒன்று பண்ணிக்கிட்டேன். அந்த மீனாட்சி கல்யாணம் பண்ணது தான் எனக்கு தமிழை கற்றுக்கிற வாய்ப்பே கிடைச்சிது. ஆனால் தமிழை கற்றுக்கிட்ட பிறகு தான் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஆஹா, இருக்கிறதுல தமிழ் தான் தொன்மையான மொழின்னு. அதுக்கு முன்ன வரைக்கும் எனக்கு என்னென்னா, முதல்ல வடநாட்டில் இருக்கிற சான்ஸ்கிரிட் தான் தொன்மையான மொழியா, இல்லை சைனாவில் இருக்கக்கூடிய நாகமொழி தான் பழசான்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. இது ரெண்டை விட தொன்மையான மொழி எதுன்னு தமிழ்னு எப்படி தெரிஞ்சதுன்னா, இங்கே நான் வந்து இங்கே தங்கி ரொம்ப நாள் இருந்து தமிழ் புலவர்களோடு சேர்ந்து தமிழை படித்து அகத்தியர் நாங்கள்லாம் சேர்ந்து படித்த பிறகு தான் தமிழ் தொன்மையானது தெரிஞ்சது. அதனால் தமிழ்ச்சங்கம்னு ஒன்று வைக்கிறேன். அந்த தமிழனுடைய ஏழு இசை நாடகத்தெல்லாம் நீங்கள் கேளுங்க, இது எவ்வளோ தொன்மையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கன்னு வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அற்புதமாக இருக்குதுன்னு எல்லாம் கை தட்டி ஆகான்றான். அப்போ இதையே வந்து இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக ஆக்கிடலாமா அப்படின்னு சிவன் ஒரு கருத்தை வைக்கிறாரு. உடனே பிரம்மா என்ன சொல்கிறாரு, நாங்கள் வடநாட்டில் இருந்து வந்தோம், அதனால் சமஸ்கிருதம் இருக்கட்டும்னு அப்படியே
அவர் பிராமணர்களை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி
ரெக்கரஸ் பண்ண மாதிரி. ஏன்னா அவருக்கு வேற ஒரு இந்த லாங்குவேஜ் தான் தெரியும், சமஸ்கிருதம் தான் அவருக்கு அதிகமாக தெரியும். அதனால் அப்போ சிவன் சொல்கிறார், நான் நாகரினத்தை சேர்ந்தவன், நானே நாக ஏன் மொழி வேணும்னு சொல்லலையே, தமிழ் ஏன் வேணும்னு சொன்னோன்னா இந்த மொழி தொன்மையாகவும் இதுதான் உலகத்தினுடைய மூத்த மொழியாகவும் இருக்கிறதுனால இயல் இசை எல்லாம் இருக்குது இதில், நாம் இது வெளியில் தெரியாமல் இருக்கிறதுனால நம்ம விட்டுடக்கூடாது, இதை பாதுகாத்தோம்னா உலகத்துக்கும் நல்லது அப்படின்றாரு. ஆ ஒன்று ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. அப்புறம் சிவன் சொல்ற, ரெண்டுமே வச்சுக்கலாமே.
மொழி சண்டை அப்பவே ஆரம்பிச்சிருக்குன்றீங்க.
அதை முதல் சமச்சங்கம் தான் மொழி சண்டை. அதில் தான் முருகன் வந்து முருகனுக்கு தலைவலி வந்ததே அதில் தான் வந்தது. அது சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பிரம்மா என்ன சொன்னார், தமிழ் வந்து வேண்டாம், அது சாதாரண மக்கள் பேசுகிற மொழி, அது அறிவாளிகள் அரசியல்வாதிகள்லாம் பேசுறது சமஸ்கிருதம். அதனால் பொலிட்டிக்கல் லாங்குவேஜ் வந்து கவர்மெண்ட் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட் தான். இது சாதாரண மக்கள்கிட்ட போகும்போது பேசிக்கலாம், இது வந்து அரசியல் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாதுன்றார். அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாக்குவாதம் ஓடிக்கிட்டே இருக்குது. அவர் பிரம்மாவை பகைச்சிக்கிட்டால் சிக்கல் வந்துடும், ஆட்சியில் ஏதாவது குழப்பம் பண்ணிட்டு போகிறாருன்னு சிவனுக்கு பயம். நான் அட்ஜஸ்ட் பண்ணி எதாவது பண்ணலாமா, ரெண்டும் ரெண்டும் ரெண்டுன்னு பேசுகிறார் அவர். ஆனால் அது ஒரு ஒத்து வரல. உடனே இவர் தானே த இளவரசர், முருகன் தான் இளவரசர், துடிப்பானவர், வயசு சின்னவர். டமால்னா எங்கள் அப்பா வந்து இந்தியாவுக்கே தலைவர் அவர் தான், மீனாட்சியுடைய வீட்டுக்காரர் அவர். நான் வந்து திருமாலுடைய பேரன் நான் இல்லையா, இந்திரன் வந்து என்னுடைய மாமனார், திருமாலுடைய மாமனார். அவ்வளோ ஃபேமிலியில் இருக்கிற எங்கள் அப்பா சொல்கிறார், நீ நான் அடமுடிக்கிற, தமிழை ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதான உடனே என்ன சின்ன பையன்லாம் பேசுகிறான்னு கொஞ்சம் ஏதோ பேசிட்டார். உடனே தூக்கி சிறையில் போயிட்டார்.
முருகர் பிரம்மா தூக்கி போட்டார் ஜெயிலில்.
பிரம்மா தூக்கி சிறையில் போட்டார். எல்லாரும் வேணாம் பாயப்பா, திருமால் சைலண்டான்ட்டார். இருக்கட்டு இருக்கட்டும், அந்த பிரம்மா கொஞ்சம் அதிகமாக பேசான்னு விட்டார். ஆனால் சிவனுக்கு இவன் உள்ளே போயிட்டு ஏதோ கோளாறு பண்ணிட்டான்னு என்ன ஆகுதுன்னு பயம் இருக்குது. இல்லை இல்லைன்ட்டு வலியை கூட்டு போய் சிறையில் வச்சுட்டார். அந்த சிறை தான் திருப்பரங்குன்றத்துக்கு போனீங்கன்னா, அந்த திருப்பரங்குன்றம் மூலஸ்தானத்துக்கு போனீங்கன்னா அதில் என்ன எழுதியிருக்குன்னா, பிரம்மாவை பிரம்மாவை சிறையில் வைக்கப்பட்ட இடம்னு இருக்கும், இடம்னு போட்டிருக்கோம்.
ஆமாம், பிரம்மா சிறையில் வைக்கப்பட்டான் இடம் எதுன்னு போட்டிருக்கோம்.
ஏன் அதை வச்சுக்கிறான்? உண்மையிலேயே அதான் முதல் சிறை உலகத்திலே. இது உண்மையாக நடந்தது. என்ன, தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது, சமஸ்கிருதம் கேட்டதுனால தூக்கி உள்ள வச்சாங்க. இது வரலாறு.